மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Ramar கோவிலுக்காக நன்கொடை வசூலிக்க ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை இதுவரை யாருக்கும் அதிகாரம் கொடுக்கவில்லை என்று விஸ்வ hindu பரிஷத் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் வினோத் பன்சால் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ayodhaya யில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் ராமர் கோவிலின் பெயரை சொல்லி பக்தர்களிடம் நிதி மோசடி நடைபெறுவது தெரிய வந்துள்ளது. மோசடி நபர்கள் கோவிலின் பெயரில் நன்கொடை கோரி சமூக வலைதளங்களில் போலி செய்திகளை வெளியிடுகின்றனர். இந்த செய்திகளில் கியூஆர் கோடும் இடம்பெற்றுள்ளது. அதனை பக்தர்கள் தங்களது மொபைல் போனில் ஸ்கேன் செய்து ராமர் கோவிலுக்கு நன்கொடை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை உண்மை என நம்பி பொதுமக்கள் ஸ்கேன் செய்து அனுப்பும் பணம் மோசடியாளர்களின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக சென்று விடுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காவல்துறை தலைவர்களிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவிலுக்காக நன்கொடை வசூலிக்க ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்தக்ஷேத்ரா அறக்கட்டளை இதுவரை யாருக்கும் அதிகாரம் அளிக்கவில்லை. எனவே கியூஆர் கோட் போன்ற டிஜிட்டல் நிதி மோசடிகளில் பக்தர்கள் ஏமாற வேண்டாம், பொதுமக்கள் விழிப்புடனும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளது.